Theetchai அப்படிங்கிறதுக்கு என்ன அர்த்தம்னு கேட்டிங்கன்னா, தீ அப்படின்னா நெருப்பு, சை அப்படின்னா ஆடாமல் நிறுத்துறதுன்னு அர்த்தம். இங்கே ஆடிக்கிட்டே இருக்கிற நெருப்பை ஆடாமல் நிறுத்தினா அதுக்கு பேர் தீ சைன்னு பேர். தீஷையுமே உணரத்தான் வைக்க முடியுமே ஒழிய கொடுக்கவெல்லாம் முடியாது, நீங்கள் வாங்கவும் முடியாது. ஒரு மந்திரத்தையோ முத்திரையோ நான் சொல்லி கொடுக்கலாம், நான் செஞ்சு காட்டுறேன், நீங்கள் பார்க்குறீங்க, புரிஞ்சுக்கிறீங்க, செய்கிறீங்க, டெவலப் ஆகுறீங்க. பட் இந்த மாதிரி உயர்ந்த வித்தைகளை வாங்கிறதுக்குன்னு ஒரு குவாலிட்டி இருக்கணும். ஒரு உதாரணம், தட்சிணாமூர்த்தி வந்து தன்னுடைய சீடர்களில் பிரதானமான நால்வர், சனகர், சனந்தனர், சனத்குமாரர், சனாதனர் அப்படிங்கிற நாலு பேருக்கு பனிரெண்டு வருடம் உபதேசம் கொடுத்தாராம். எப்படி உபதேசம் கொடுத்தார் அப்படின்னா, ஒன்லி நயனம், கண்கள் வழியாக பார்த்து மட்டும்தான், வாயில பேசலை, சைகைகள் இல்லை, கண்ணில் பார்த்தே அந்த உபதேசம் கொடுத்துருக்கிறார். இப்போ இந்த இடத்துல குரு ஜீனியஸா சீடர்கள் ஜீனியஸான்னு வித்தியாசம் பார்க்க முடியாத அளவுக்கு கண்ணில் ஒரு வித்தையை கடத்துறாரு, அதை வாங்குற அளவுக்கு அவங்ககிட்ட குவாலிட்டி இருந்திருக்கு. கண்ணில் நம்ம ரெண்டு பேரும் எவ்வளோ நாள் வரைக்கும் விஷயங்களை கடத்திட முடியும் சொல்லுங்கள்?
ரெண்டு நிமிஷம், மூணு நிமிஷம்.
அதுவே அதிகம். ஆனால் பன்னெண்டு வருஷம் இந்த மாதிரி உபதேசம் நடந்திருக்கு. அப்போ கொடுக்குறவருக்கு எந்த அளவு குவாலிட்டி இருந்திருக்குது, அதை விட கவனிக்க வேண்டியது அதை வாங்குறவங்களுக்கு எந்த அளவுக்கு குவாலிட்டி இருந்திருக்கு, அதை புரிஞ்சிக்கிற அளவுக்கு. இப்படித்தான் ஆதியில் வந்து உபதேசங்கள் நடந்திருக்குது.